உண்மையில் கட்டாக்காலி கால்நடை மாடுகளால் வந்து நகர பகுதிகள், குறிப்பாக புதுக்குடியிருப்பு, ஒட்டி சுட்டான், உடையார்கட்டு, தேவிபுரம், விஸ்வமடு ஆகிய பிரதேசங்களில் இரவு நேரங்களில் கட்டாக்காலி கால்நடைகளினுடைய மிக மோசமாக வீதிகளில் நடமாடுவதால் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கின்றது. போக்குவரத்து பிரச்சனை காரணமாக நிறைய ஆக்சிடென்ட்களும் நடக்கிறது. அந்த வகையில் அவர் அந்த கட்டாக்காலி கால்நடைகளை நாங்கள் கட்டுப்படுத்தும் மூலமாக சென்ற எங்களை சபை அமர்விலே நாங்கள் அதுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். ஆதரவாக பதினான்கு பேர் அதுக்கு ஆதரவாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கட்டாக்காலி கால்நடைகளை கட்டுப்படுத்துறதுக்கு அதற்கான ஒரு நிதியை நாங்கள் அந்த கட்டாக்காலி கால்நடைகள் உரிமையாளரிடம் வந்து அறவுறதுக்கு நாங்கள் அதை சபை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு மாட்டை நாங்கள் கட்டாக்காலி கால்நடைகளை கட்டுப்படுத்துறதுக்கு முதல் வந்து பெரும் மாட்டுக்கு மூ ஐயாயிரம் ரூபாயாகவும் கண்டு மாட்டுக்கு மூவாயிரம் ரூபாயும் சபையில் தீர்மானங்கள் இருந்தது. நாங்கள் இப்போ தற்போது பத்தாயிரம் ரூபாயாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆனால் கட்டுப்படுத்த முடியாமல் போன அப்புறம் அந்த ஐய பத்தாயிரம் ரூபாயாக நாங்கள் சபை தீர்மானத்தில் கொண்டு வந்திருக்கிறோம். மற்றது இந்த தெருவிளக்குகள் உண்மையில் போடப்பட வேண்டிய இடங்களில் எங்களுடைய சபையினுடைய வருமானங்களை ஈட்ட வேண்டிய தேவை இருக்குது. வருமானங்களை ஈட்டினா ஈட்டி அதன்பார தொகையை வச்சு கொண்டு தான் நாங்கள் எங்களுடைய மின் விளக்குகள், எங்களுடைய அபிவிருத்தி விடயங்களை செய்ய இருக்கிறோம். குறிப்பாக இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஒவ்வொரு வட்டாரங்களுக்கும் பன்னெண்டு வட்டாரங்கள் இருக்குது. தற்போது நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மின் விளக்குகளை திருத்துவதற்காக நாங்கள் இப்போ இருக்கிற அந்த லைட்டுகளுக்குரிய பழுதடைஞ்ச லைட்டுகளுக்குரிய விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். குடியிருப்பு பிரதேச சபை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடைபெறாமல் தேர்தல் பிற்போடப்பட்ட பின்பு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்களுடைய அவர்களின் ஆளுகை கீழ் ஒரு பிரதேச சபை செயற்பாடுகள் இருக்கும். அந்த வகையில் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நாங்கள் ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி இங்கே எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினுடைய சகல நிர்வாக கட்டு கட்டமைப்புகளையும் நாங்கள் உத்தியோகபூர்வமாக பொறுப்படுத்திருந்த நாங்கள் அதன் பின்னர் நாங்கள் அந்த புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு வரு வருவதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினை வந்து புதுக்குடியிருப்பினுடைய பிரதேச சபையினுடைய செயலாளரின் அதிகாரத்தின் கீழ் அந்த வரவு செலவு திட்டம் நிறுவப்பட்டிருக்கின்றது. அந்த வரவு செலவு திட்டம் நிறுவப்பட்ட பின்னர் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு தவிசாளராக கடமையை பொறுப்பெடுத்து கொண்ட நான், அதுபோன்று எங்களுடைய சபை உறுப்பினர்களுடைய சபை தீர்மானங்கள் தொடர்பாக எங்கள் பிரதேச சபைக்கு எல்லைக்குட்பட்ட அபிவிருத்தி விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய ஏற்கனவே சபையின் செயலாளரால் தீர்மானிக்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்டங்களையும் உள்வாங்கி நாங்கள் அந்த வேலைகளை இலவுபடுத்துவது செய்து கொண்டிருக்கின்றோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.